ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakthi's lifestyle. இன்றைக்கி நம்மளோட சேனலில் உங்களுக்கு நான் எந்த மாதிரி வீடியோ சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னால், உங்ககிட்ட எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, இன்றைக்கும் வீட்டிலேருந்து சம்பாதிக்கிறத பற்றி தான். உங்களுக்கு ஆல்ரெடி முன்னாடி வீடியோவில் டெய்லரிங் சம்மந்தப்பட்ட துறைகளில் வேறு வேறு பிஸ்னஸ் எல்லாம் சில ஐடியாஸ் கொடுத்துருந்தேன். அதுக்கு எனக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து இன்றைக்கும் அதே மாதிரி வீட்டிலிருந்தே சம்பாதிக்கலாம். ஆனால் சின்ன சின்ன பிஸ்னஸ் மாதிரி கிராமத்தில் இருக்கிறவங்களும் செய்யலாம், நகரத்தில் இருக்கிறவங்களும் செய்யலாம், வயசானவங்களும் ஓரளவுக்கு செய்யக்கூடிய வேலைகள், அந்த மாதிரி வேலைகளும் நான் லாஸ்ட்டில் வந்துட்டு ஒரு அறுபது வயசு இருக்கிறவங்க, அது என்னோடய கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, ஒரு அறுபது வயசு இருக்கிறவங்க வந்துட்டு நாங்கள் செய்கிற மாதிரியும் சில ஐடியாஸ் நீங்கள் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கும் ஒரு சில ஐடியாஸும் அது எல்லாத்தையுமே சேர்த்து உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன், சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு உங்களுக்கு சமைக்க தெரிஞ்சிருந்தால் போதும். நல்லா சமைப்பீங்க, வீட்டுக்கு மட்டுமே சமைக்க தெரியும் உங்களுக்கு, நல்லா சமைக்கிறீங்க, உங்களோட சமையலை வந்துட்டு யார் வந்து சாப்பிட்டாலும் ரொம்ப பெஸ்ட்டாக பாராட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஓரளவுக்கு சமைக்க தெரிஞ்சதுனாவே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் வந்து தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லா ஊர்களிலையுமே எல்லா மளிகை கடைகள்லையுமே இந்த இட்லி மாவு தோசை மாவு விற்கிறது இருக்கும். சம்டைம்ஸ் சிலர் வந்து அந்த இட்லி தோசை மாவு அரைக்கிறதே ஒரு பிஸ்னஸாக செஞ்சுட்டும் இருப்பாங்க. ஆனால் அதுக்கு சட்னி சாம்பார் அது கொடுக்கறது அந்த தோசை மாவு விற்கிற கடையிலேயே கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் இல்லையா? நம்ம தோசை மாவு கூட வாங்கிக்கிட்டு கூட அதே இடத்துலையே நம்ம சட்னி சாம்பார் என்ன ரெண்டு, ஒரு புளி சட்னி, ஒரு தேங்காய் சட்னி, ஒரு சாம்பார் மூணும் செஞ்சு அந்த அந்தந்த கடைகளுக்கே நம்ம கொண்டு போய் கொடுத்தோம்னாவோ, இல்லை இதெல்லாம் எங்கள் வீட்டில் கிடைக்கும் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு நம்ம பக்கத்தில் அறிமுகப்படுத்த அந்த கடைக்காரவங்கக்கிட்டேயே சொன்னால் கூடவுமே நம்ம அறிமுகமாயிக்கலாம். நம்மளோட டேஸ்ட்டு நம்ம வீட்டில் செஞ்ச மாதிரி, நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவாக சுத்தமான உணவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு விளம்பரம் தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்துட்டு அதுலேயே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு ஆகலாம். இது சமைக்க தெரிஞ்சவங்களுக்கான ஃபர்ஸ்ட்டு டிப்பு. ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு, கிராமத்தில் தெரியலை சொல்கிறேன் நான், உங்கள் கிராமத்தில் உங்களால் செஞ்ச முடிஞ்சாச்சும் கூட நீங்கள் செய்யலாம். எல்லா இடங்கள்லையுமே வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு நாலஞ்சு பேர், ஒரு பேச்சுலர்ஸ் இருப்பாங்க, கேர்ள்ஸ் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சமைச்சு சாப்பிட நேரம் இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க டெய்லியும் போய் கேன்டீன்லேயும் மற்ற இடங்கள்லேயும் போய் சாப்பிட்டுட்டு அப்புறமா போவாங்க. அந்த மாதிரி இருக்கிற கேர்ள்ஸ்க்கோ பாய்ஸ்க்கோ ஒரு நாலஞ்சு பேருக்கு நம்ம எப்படி இருந்தாலும் வீட்டில் வந்துட்டு நம்ம சமைக்க தான் போகிறோம். அதையே நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கிட்டு அவங்கக்கிட்ட ஆர்டர் எடுத்துக்கிட்டு உங்கள் எனக்கு எங்கள் வீட்டில் இன்றைக்கி நாங்கள் இதெல்லாம் சமைக்கிறோம், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பார்சல் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஃபுட்டு நல்ல சுகாதாரமாகவும் டேஸ்டியாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்கவங்க வேலை செய்கிற இடத்துல வீட்டிலிருந்து வரவங்களே கூட, இந்த மாதிரி பேச்சுலர்ஸ் மட்டும் கிடையாது, வீட்டிலிருந்து வரவங்களே கூடவே ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறவங்களுக்குமே சம்டைம்ஸ் லஞ்ச் கட்டிட்டு போகிறதுக்கு டைம் இருக்காது. காலையில் டிஃபன் கூட எதையாவது பண்ணிடுவாங்க. லஞ்ச் எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் டைம் இருக்காது. அந்த மாதிரி சமயங்களில் உங்களுக்கு உங்ககிட்ட ஆர்டர் கொடுத்து வாங்கிக்குவாங்க அவங்க. நீங்கள் வந்துட்டு அதையும் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு உங்களால் எவ்வளோ முடியுமோ அதில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேயும் டெவலப் ஆகலாம். நமக்கு அது சமைக்க தெரிஞ்சால் மட்டுமே போதும். இன்னொன்று என்னென்னா, இந்த போண்டா, பஜ்ஜி, சுண்டல், பட்டாணி, இந்த மாதிரியான ஹெல்த்தியான ஃபுட்டு, சுண்டல், பட்டாணி இதெல்லாம் வந்துட்டு ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டு தான். இதையெல்லாம் செஞ்சு நாங்கள் வீட்டில் செய்கிறோம், தேவைப்பட்டவங்க நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒன்று சொல்லலாம். பக்கத்தில் ஏதாவது சின்னதாக கார்மெண்ட்ஸ், இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த பாவாடை தைக்கிறதுக்குன்ட்டு ஒரு கார்மெண்ட்ஸ் இருக்குது, அந்த பக்கமாக நைட்டி தைக்கிற ஒரு கார்மெண்ட்ஸ் இருக்குது, கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா சுடிதார் தைக்கிற ஒரு இடம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பத்து பத்து மிஷின் போட்டு சின்ன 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 லெவலில் நிறைய பேர் தைச்சிட்ருக்காங்க. அந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம ஈவினிங் டயத்துலேயோ காலையில் பதினோரு மணி டயத்துலேயோ ஒரு டீ, ஒரு பத்து டீ கூட சுண்டல், ஒரு பத்து காஃபி கூட வந்துட்டு இந்த மாதிரி பச்சை பயிறு, பச்சை பட்டாணி அதையெல்லாம் தாளித்து, பயிறு வகைகள் இருக்குது இல்லைங்களா, அதை ஊற வச்சு நம்ம தாளித்து கொண்டு போய் கொடுத்தோம்னா அது ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. அவங்களுக்கு உட்கார்ந்த இடத்துல அதை வாங்கிக்கிறதுனால அதுக்கு எந்திரிச்சு அவங்க கடைக்கு போகணும், அந்த மாதிரி டைமும் அவங்களுக்கு வந்துட்டு சேவ் ஆகும். கண்டிப்பாக அவங்களோட ஃபுட்டு நல்லா இருந்துச்சுன்னா ரெகுலராக அவங்கள கொண்டுட்டு வர சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? இன்னொன்று என்னென்னா, நம்ம பாட்டி காலத்தில் செஞ்ச ஒரு உணவு வகைகள் தான். ஆனால் இப்போ அது எங்கேயுமே கிடைக்கிறதே இல்லை. எங்கள் ஊரில் ஒரே ஒரு கடையில் கிடைக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னால், நான் இது வந்து இந்த அறுபது வயசு பாட்டியம்மா ஒருத்தவங்க கேட்டாங்க இல்லையா, அவங்களுக்காக சொல்கிறேம்மா. இது வந்து இது எங்கள் எங்கள் ஊர் கடையில் ஒரே ஒரு கடையில் கிடைக்குதுன்னு சொல்கிறேன் இல்லையா, அங்கே ஒரு எழுபது வயசு பாட்டி தான் அதை செஞ்சு கொடுக்குறாங்க. அதனால தான் நான் உங்களுக்கும் இந்த இதை வந்துட்டு சொல்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எள்ளுருண்டை. எள்ளுருண்டை இருக்குது இல்லையாம்மா, அது வந்து நீங்கள் அந்த காலத்தில் உலக்கையில் போட்டு இடித்து தான் செய்யணுன்றதெல்லாம் இல்லை. இப்போ நம்ம சுத்தமான எள்ளு எதில் கடைகளில் நல்லா பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்குது. அப்படி இல்லைன்னா இந்த இதயம் எள்ளு அந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி பேக்கெட் எள்ளு கூட நம்ம வாங்கிக்கலாம். வாங்கிட்டு கூட கம்பு கம்பு மாவு போடுறவங்க போடுவாங்க, சம்டைம்ஸ் ராகி மாவு போடுறவங்களும் போடுறாங்க. அப்புறம் வேறு என்ன போடுவாங்க, நடக்கடலை, இந்த மாதிரி அது கூட சேர்த்துற பொருட்கள் வந்து ஆளுக்காள் அவங்கவுங்க டேஸ்ட்டை பொறுத்து வித்தியாசப்படுது. எங்கள் ஊரில் மெயினாக ராகி மாவு தான் வேக வச்சு அது கூட போட்டு ரெண்டையும் நாட்டு சர்க்கரையை கூட போட்டு அரைக்கிறாங்க. ஒன்று மிக்சிலேயே நம்ம ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். எல்லாம் லைட்டாக ஒரு வறு வறுத்துட்டு இந்த ராகி மாவையும் ஒரு புட்டு கட்டி வேக வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வேக வச்சு எள்ளை ஒரு சுற்று ஓட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த ராகி மாவை போட்டு அதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரையை போட்டு ரெண்டு சுற்று ஓட்டினா அருமையாக உங்களுக்கு வந்துட்டு எள்ளுருண்டை கிடைக்குது. அந்த பாட்டி நாலு இவ்வளோ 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 நம்ம சின்ன எலுமிச்சம்பழம் இருக்குது இல்லைங்களா, அந்த சைஸில் தான் கொண்டுட்டு வராங்க. நாலு நாலு உருண்டை வச்சுருப்பாங்க. அது நூறுரூபா ஒரு பேக்கெட்டு, சரிங்களா? அது கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சமாக தான் அந்த பாட்டிமா ஆரம்பித்தாங்க.
இப்போது அதனோட டேஸ்ட்டு அவங்களோட பழைய காலத்து டேஸ்ட்லேயே இருக்கிறதுனாலையும் அது எந்த கடைகள்லையுமே கிடைக்காததுனாலையும் அதுக்கு வந்து ஏகப்பட்ட டிமாண்டு. அது வந்துச்சுன்னாவே அந்த அம்மா கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னாவே அடுத்த நாளுக்குள்ளேயே அது காலி ஆகிடுது. ஆனால் மறுபடியும் டூ டேஸ் கழித்து தான் அந்த அம்மா கொண்டு வந்து தராங்க. இந்த மாதிரியான ஹோம்லி ஃபுட்ஸு, பழைய காலத்து ஃபுட்டு, பழைய காலத்து பலகாரம், தெனமாவு உருண்டை, பாசிப்பயிறு உருண்டை, இந்த எள் உருண்டை, இதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற லேடிஸ்க்கு செய்கிறதுக்கு நேரம் இருக்கிறது இல்லை. போலி போலி நல்ல டேஸ்டியாக போலி செய்ய தெரியறவங்க இதை எல்லாமே பக்கத்தில் இருக்கிற மளிகை கடைகளில் கொண்டுட்டு போய் கொடுத்தீங்கன்னா கூட வந்து நீங்கள் தாராளமாக ஒரு பிஸ்னஸாக இதை நல்லபடியாக பண்ணலாம். சரிங்களா? இது நான் இன்றைக்கி சொல்லியிருக்கிறது வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு டிப் நான் சொல்லியிருக்கேன். எல்லாமே சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு, ஓரளவுக்கு வீட்டிலேயே இருந்து கொஞ்சமான பொருளில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஐடியாஸ் தான் நான் சொல்லியிருக்கேன். எதுக்குமே நாலாயிரம் அஞ்சாயிரம் அப்படின்னு முதலீடு போடுற மாதிரி இல்லாமல் கம்மியாக நம்ம வீட்டோடு இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம என்னென்ன பிஸ்னஸ் பண்ணலாம், எப்படி நம்மளோட இன்னொரு இன்கம் நமக்கு வர்றதுக்கு நம்ம எப்படி எப்படியெல்லாம் வா வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கும் இன்னமும் அடுத்தடுத்த வீடியோக்களில் இன்னமும் வந்துட்டு நிறைய ஐடியாஸ் வந்து நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு ஒன்றொன்னா ஒன்றொன்னா ஒவ்வொரு வீடியோஸில் சொல்கிறேன். இது இன்றைக்கி சொன்னது கொஞ்சம் ஓரளவுக்கு படிக்க தெரியாதவங்களுக்கு, கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு அவங்கெல்லாம் செய்யலாம், தாராளமாக இந்த விஷயத்தை செய்யலாம். சரிங்களா? நீங்களும் இதுக்கான முயற்சியை எடுப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையில் இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. வணக்கம்.